அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் நாம் செய்யக்கூடிய ஒரு அமல் நமக்கு பத்து வருடம் இஃதிகாஃப் இருக்கக்கூடிய நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. அது என்ன ஒரு அமல் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் தன்னோட சகோதரரின் தேவையை நிறைவேற்றுவதற்காக, அதாவது ஒரு உதவி செய்வதற்காக நடந்து சென்று இன்னும் முயற்சி செஞ்சு அதை நிறைவேற்றுவாரோ, இந்த ஒரு அமல் பத்து வருடங்கள் இஃதிகாஃப் இருப்பதை விட சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைய ஒரு நாள் இஃதிகாஃப் இருப்பாங்களோ அவங்களுக்கும் நரகத்துக்கும் இடையில அல்லாஹ் மூணு அகழிகளை தடையாக ஏற்படுத்திடுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு அகழியும் வானம் பூமிக்கு இடையில உள்ள தொலை தூரத்தை விடவும் மிகவும் விசாலமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. ஒரு நாள் ஈத்திகாஃபுக்கு இவ்வளோ நன்மை அப்படின்னா, இந்த ஒரு சின்ன செயலுக்கு பத்து வருடம் ஈத்திகாஃபினுடைய நன்மை கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச வரையும் பிறருக்கு உதவி செஞ்சு இன்னும் ஈத்திகாஃபினுடைய நன்மையை அதிகமாக பெற்று வாழக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.